கடந்த ஞாயிற்றுக்கிழமை பாரிஸின் பிரபலமான லூவர் அருங்காட்சியகத்தில் பட்டப்பகலில் இடம்பெற்ற கொள்ளை சம்பவத்தினால் அந்த அருங்காட்சியகம் இதுவரை பொதுமக்களுக்கு மூடப்பட்டுள்ளதுடன் போலீஸ் விசாரணைகளும் தீவிரமாக இடம்பெற்று வருகின்றன. உலகில் அதிகம் பார்வையிடப்படும் இந்த அருங்காட்சியகத்தில் கொள்ளையர்கள் வரலாற்று பெருமதி வாய்ந்த 8 ஆபரணங்களை அபகரித்துள்ளனர். அருங்காட்சியகம் திறந்து 30 நிமிடங்களுக்கு பின்னர் பிரான்ஸ் நேரப்படி 9:30 மணி அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. கொள்ளை நடைபெற்றது வெறும் 4 நிமிடங்களில் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 4 பேர் கொண்ட குழு கட்டுமான தொழிலாளர்களாக வேடமணிந்து மஞ்சள் நிற உடை அணிந்து வாகனம் ஒன்றின் மூலம் சென் நதிக்கு எதிரே உள்ள குறித்த கட்டிட பகுதிக்குள் நுழைந்துள்ளனர். பொருட்களை ஏற்றுகின்ற எலிவேட்டர் ஏணியை பயன்படுத்தி மேல் தளத்திற்கு சென்ற கொள்ளையர்கள் ஜன்னலை உடைத்து உள்ளே நுழைந்துள்ளனர். அவர்கள் அருங்காட்சியகத்தின் கண்காட்சி பகுதியில் உள்ள பெருமதி வாய்ந்த நகைகள் வைக்கப்பட்டிருந்த கண்ணாடி பெட்டியை வெட்டி அதிலிருந்த நகைகளை திருடியுள்ளனர். போலீஸ் விசாரணையின் அடிப்படையில் குறித்த சம்பவம் இடம்பெற்ற மண்டபத்தில் சிசிடிவி கட்டமைப்பு செயலிழந்திருந்தமை தெரிய வந்துள்ளது. இதை கொள்ளையர்கள் முன்கூட்டியே அறிந்திருந்திருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. அத்துடன் அருங்காட்சியகத்துக்கு முன்பாக அவர்கள் தப்பிச் செல்ல 2 ஸ்கூட்டர்களை தயாராக வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. அதே சமயம் அருங்காட்சியகத்தின் அலாரம் அமைப்பு செயலிழந்திருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனினும் பிரான்ஸ் கலாச்சார அமைச்சரான ரஷிடா டாட்டி கொள்ளை இடம்பெற்ற போது பிரதான அலார கட்டமைப்பு செயல்பட்டது. பணியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு பிரிவினர் உடனடியாக பார்வையாளர்களை அங்கிருந்து வெளியேற்றினர் என தெரிவித்திருந்தார். கொள்ளையர்கள் தப்புவதற்கு முன் அவர்கள் வந்த வாகனத்தை தீ வைத்து அழிக்க முயன்றதாகவும் கூறப்படுகிறது. அமைச்சர் ரஷிடா டாட்டி மேலும் தெரிவிக்கையில், அவர்கள் மிக அமைதியாகவும் அனுபவமிக்க முறையிலும் செயல்பட்டுள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. சில கமராக்களில் அவர்கள் செல்வது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இவர்கள் மிகுந்த அனுபவமிக்க கொள்ளையர்கள் குழு எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக பிரான்ஸ் அரசாங்கம் 60 விசேட விசாரணை அதிகாரிகள் அடங்கிய குழுவை நியமித்து விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.